ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரி பூஜையோட 4ஆம் நாள் பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 6/10/2024 புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய 4ஆம் நாள் பூஜை, அப்படி அதை பற்றின பதிவு தான் இது. முதல் 3 நாள் பூஜை வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணி சிறப்பாக செஞ்சு முடிச்சிருப்போம் எல்லோரும். அது போலவே இப்போ 4ஆம் நாள் பூஜை ஆரம்பிக்குது. இந்த 4, 5, 6 தினங்களில் வந்து யாரை நினச்சி நம்ம வழிபடுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாரை எண்ணி தான் நம்ம வழிபடுவோம். அது மட்டும் இல்லை, எப்படி எளிய முறையில் லட்சுமி தாயாரை வழிபட்டு பலன்களை அதிகமாக பெறலாம் அப்படிங்கிற பதிவு தான் இது. வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற மோர் வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து சாமிக்கு என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம், என்ன கோலம் போடலாம், என்ன பழம் படைக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நாளைக்கு நம்ம கும்பிட போகிற சாமி வந்து மகாலட்சுமி தாயாரை எண்ணி வந்து 4ஆம் நாள் பூஜையை வந்து வழிபடுவோம். என்ன கிழமை வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. கோலம் வந்து என்ன கோலம் போடணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா படிக்கட்டு அந்த மாதிரி கோலம், படிக்கட்டாலான கோலம் வந்து போடலாம். மலர் வந்து சாமந்தி பூ, ஜாதி மல்லி இந்த மாதிரி மலர்களை வச்சு அம்மனை வந்து வழிபாடு பண்ணலாம். இலை வகைன்னு பார்த்திங்கன்னா கதிர் பச்சை அப்படிங்கிற இலையை வந்து சாமிக்கு அணிவித்து வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நெய்வேத்தியம்னு பார்த்தீங்க அப்படின்னா கதம்ப சாதம், சுண்டல் வகையில் வந்து பட்டாணி சுண்டல் வந்து படைக்கலாம். பழம் வந்து விசேஷமான பழம் வந்து கொய்யா பழம் படைத்து சாமிக்கு வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷத்தை கொடுக்கும். என்ன நிறம் வந்து சாமிக்கு அணிவித்து வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநீலம். நம்மளும் வந்து கருநீல ஆடையை உடுத்திக்கலாம். அப்புறம் வந்து தாம்பூலம் கொடுக்குறவங்களுக்கு வந்து கருநீல துணிகளை வந்து வச்சு கொடுக்கறதுனால இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மகாலட்சுமி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலே வந்து அம்மன் வந்து நம்மளுக்கு வந்து பண தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பவர்கள் தான் மகாலட்சுமி தாயார். நம்மளோட கடன் தொல்லைகளை நீக்கி பண தேவைகளை வந்து பூர்த்தி செய்து இந்த மாதிரி கஷ்டங்களை தீர்த்து வைப்பவள் தான். இந்த வழிபாடு வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பலன்கள் வந்து வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தொழில் மூலியமாக வந்து நட்டத்தில், அதாவது நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது அப்படின்னா வெற்றி பாதையை வந்து அம்மன் வழிவகுத்து கொடுப்பாங்க.
கொலு வைத்து சாமி கும்பிட்றவங்க வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜையை போட்டுருங்க. அப்படி முடியல அப்படின்னா காலையில் 7:45லேருந்து 8:45 நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் வந்து கொலு வச்சுருக்கோங்க, காலை பூஜை முடிச்சிருங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா காலை 10:45லேருந்து 11:45க்குள்ளே நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் வந்து கொலு வச்சுருக்கோங்க. காலையில் பூஜை வந்து நெய்வேத்தியம் இல்லைனாலும் காலையில் வந்து பல வகைகளை வைத்து சாமிக்கு படைச்சு தீபாராதனை காமிச்சு வழிபட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொலு வைக்காதவங்க மாலை நேரம் வந்து 5:30 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த டைமில் வந்து வழிபாடை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு சாமி கும்பிடும்போது சுமங்கலி பெண்களை கூப்பிட்டீங்க அப்படின்னா 1, 3, 5, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படை இதில் கூப்பிட்டு வழிபாடு பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்து பிரசாதம் கொடுத்து வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோவிலில் வந்து அன்னதானம் கொடுக்கறது இன்னுமே பலன்களை வந்து அள்ளித்தரும். அது மட்டும் இல்லை, உங்கள்கிட்ட வந்து யாராவது உதவி அப்படின்னு சொல்லி இல்லை சாப்பாடுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி இருந்தாலும் தயவு செஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு அன்னதானம் இந்த மாதிரி வந்து நீங்கள் நலுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்னுமே அம்மன் வந்து பலன்களை அள்ளி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தானத்திலே சிறந்த தானம் வந்து அன்னதானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்கறத வந்து தவிர்க்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பல வகைகள் வச்சு நம்மளால் சாமி கும்பிட முடியாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா கல்லுப்பு, மஞ்சள், வெத்தலைப்பாக்கு, காசு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எளிய வகையான பொருட்களை வைத்து மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்யுங்க. இது வச்சு வழிபாடு பண்ணாலே வந்து இந்த பொருட்கள் மூலயமாவே அம்மன் வந்து அருளை வந்து அள்ளி தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாடல்கள் வந்து அம்மனோட பாடல்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பாடல், அபிராமி அந்தாதியாக இருக்கலாம், இல்லை மகாலட்சுமி தாயாரோட ஏதாவது ஒரு மந்திரமாக இருக்கலாம். அப்படி எதுவுமே தெரியல அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிறத 108 முறை நீங்கள் சொன்னீங்கனாலே அதுவே வந்து பெரிய பலனை வந்து உங்களுக்கு தரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட போகிற மோர் வீடியோஸ், நவராத்திரி பற்றின தகவல்கள் வந்து அடிக்கடி போட போகிறோம். அந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உடனே உங்களுக்கு வரும். Okay friends, thank you.